Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்குன்னு பிரத்யேகமாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாமே இன்னைக்கு என்ன அமைதுங்கிறத நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக பொதுவான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்க மொபைல் தேடி சுட சுட வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக தான் இருக்குங்க. ஸோ ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பிறந்த நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே சனி மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல செவ்வாயும் அமைந்துள்ளனர். நான்காம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரமானது வேற லெவலில் உயரக்கூடிய வகையில நீங்கள் நல்ல ஒரு வழிமுறைகளை கண்டறியக்கூடிய ஒரு நாளுங்க. அதுக்குண்டான செயல்பாடுகளையும் உடனடியாக செய்து முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு வேற லெவலில் நல்ல தரம் உயரக்கூடிய வாழ்க்கையை நீங்க பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வளர்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். கல்வி தொடர்பான அனைத்து விதமான முயற்சிகளும் இன்னைக்கு தாராளமாக நீங்க நிறைய மேற்கொள்ளலாம். உங்களுக்கான வெற்றிகரமான சூழ்நிலை சிறப்பாக அமையக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு அமைந்திருக்கிறதுனால இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. உங்களை உடன் பிறந்தவர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். புதிய புதிதாக வியாபாரத்துல உங்களுக்கு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிற நண்பர்களே. நீங்க பிளான் பண்ணபடி உங்க காரியங்கள் வந்து நீங்க சிறப்பாக இன்னைக்கு செயல்படுத்த முடியுங்கிறதுனால திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் நீங்க நீங்க எண்ணப்படியே நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதனால நிறைய பிளானை உருவாக்கி கொண்டு செயல்படுங்கள். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் கூடக்கூடிய நல்ல தருணங்களை வந்து சேருங்க. இன்னைக்கு விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
அமைதியான குடும்ப வாழ்க்கையுடன் அற்புதமான நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க, ஆரோக்கியமான ஒரு நாள் சொல்லலாம். ஆனா பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் நீங்க நினைச்சதை விட அதிகமான நேரத்தை வந்து அந்த பயணங்கள் எடுத்துக்கலாம். அதிகமான பயணங்களை நீங்க மேற்கொள்வதனால உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகலாங்க. நீங்க எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்க தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி தற்பெருமையை பேசக்கூடாதுங்க. அந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லது. நண்பர்கள் மூலமாக நீங்க பழகும்போது நல்ல சிறப்பான அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு இல்லாத எது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்க சிறப்பாக பெறுவீங்க. எனவே நண்பர்களுடன் இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் ஆரோக்கியத்துல நீங்களா வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடிய எந்த நடவடிக்கையும் நீங்க மேற்கொள்ளக்கூடாதுங்க. இயல்பாகவே வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்கும். அதனால நீங்க உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை நீங்க எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. எளிதில் ஈஸியாக முடியும்னு நீங்க நினைச்ச சில காரியங்களை இன்னைக்கு இழுபறியான சில சூழ்நிலைக்கு அப்புறம் தான் உங்களால் முடிக்க முடியும். ஆனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றிகள் இருக்குங்க. காரியங்களை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. எந்த ஒரு விஷயத்துல நீங்க செயல்பட்டாலும் சரிங்க, உங்களுடைய யூனிக்கான ஒரு ஸ்பெஷலான டேலண்ட்டை நீங்க வெளிப்படுத்துவீங்க. அதனால உங்க வேலையில உங்க தனித்தன்மை கண்டிப்பாக மற்றவங்களுக்கு புரிய வரும். இன்றைய தினம் மனதுல வந்து தேவையில்லாத சிந்தனைகளை நீங்கள் வந்து கொண்டு வரக்கூடாதுங்க. உங்க சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போடுங்க. மன அமைதி அதன் மூலமாக தான் ஏற்படும். உடம்புல இருக்கக்கூடிய அசதிகள் எல்லாமே மறையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் வந்து பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். நீங்க நாள் முடிவுல வந்து நீங்க சிறப்பான நல்ல ரிலாக்ஸேஷனான ஒரு நாளாக இன்றைய தினம் வந்து அமைத்துக் கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே பயணங்கள் மூலமாக உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. நீங்க வந்து வெளிநாட்டுல படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் காரணமாக கொஞ்சம் கவலைகள் உங்களுக்கு இருக்கலாங்க. இருந்தாலும் வந்து உங்களால வந்து எதிர்காலத்துல சிறப்பான நல்ல ஒரு படிப்புக்குண்டான எதிர்காலத்திற்கான வளர்த்து உருவாக்கி கொள்வதற்கான படிப்பில் நீங்க சேர முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க வந்து தாராளமா நடந்துக்குவீங்க. அதை பார்க்கும்போது உங்களது சொந்த பந்தங்கள்லாம் அதை வந்து அவங்களுக்கு சாதகமாக சில தவறான வழிமுறைகளை யூஸ் பண்ணி உங்களை வந்து பயன்படுத்திக்குவாங்க. அதனால யாருமே உங்களை தப்பா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நீ அனுமதிக்க கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன பிக்னிக் நீங்க அரேஞ்ச் பண்ணலாங்க. அதன் மூலமாக மதிப்புமிக்க உங்களுடைய பழைய நினைவுகளை நீங்க ஷேர் பண்ணிக்க முடியும். உங்களது காதல் வாழ்க்கை அழகாக மாறக்கூடிய நல்ல தருணங்களை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்க தாராளமான மனதோடு இருக்கிறது நல்லதுதான். ஆனா அதை மற்றவங்க யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு நீங்க வரம்பு மீறி சில நபர்கள் வந்து உங்ககிட்ட பழகிறதுக்கு அனுமதிக்க கூடாதுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். அற்புதமான ஒரு நாளுங்க. அலுவலக பணியில் கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா அதற்கு இயல்பிலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நீங்க முடிவெடுக்கக்கூடிய அந்த சிறந்த தன்மையின் மூலமாகவும் நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்க கொண்டு வர முடியும். நீங்கள் நல்ல ஆளுமை செலுத்தக்கூடிய நபராக இன்றைய தினம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து அதிகமான நபர்களை வந்து சந்தித்து தேவைக்கு அதிகமாக நீங்க வந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பின்னாடி நீங்க வருத்தப்படுவீங்க. அதனால நேரம் எல்லாமே ரொம்ப அவசியம். தேவையில்லாம அரட்டைகள்லாம் நீங்க அடிக்காம உங்க வேலையில ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. ஏன்னா உங்களது வாழ்க்கை துணையிடம் நீங்கள் வந்து அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்றத நீங்க புரிய வைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையலாம். எனவே சிறந்த ஒரு திருமண வாழ்க்கைன்றது உங்களுக்கு காத்திருக்குங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும். நீங்க தற்பெருமை பேசக்கூடாதுங்க. அதை மட்டும் இன்னைக்கு குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கை தரம் வேற லெவலில் உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல சூழ்நிலை வந்து சேரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஸ்கை ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்கள் உங்களை நீங்களே வந்து புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக பேசும்போதும் பழகும் போதும் நண்பர்களை பற்றியும் புரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய எண்ண ஓட்டங்களை பற்றியும் நீங்கள் நல்ல ஒரு தெளிவு ஏற்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு பெருமை பேசி தெரியறதை வந்து குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. ஏன்னா சில பேர் தற்பெருமையாக பேசிக்கிட்டே வந்து நேரத்தை வீணடிப்பாங்க. அதனால அவர்களுக்கு வந்து வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக கிடைப்பதில் தாமதமாகும். உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் வந்து தடையாக இருக்கக்கூடிய அந்த தற்பெருமையை சார்ந்த எண்ணங்களை நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அந்த மாதிரி பேசாதீங்க. இன்னைக்கு உங்க நெருக்கமானவர்களுடன் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களது ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய எந்த செயல்பாடுகளும் இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. சில காரியங்கள் வந்து ஈஸியாக முடியும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் அது கொஞ்சம் உங்களுக்கு இழுபறியாகி டென்ஷன் ஏற்படுத்தலாம். ஆனாலும் இங்கே காரியங்களை நிறைய பெற முடியும். காலதாமதங்கள் கொஞ்சம் ஏற்படலாங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடம்புல இருக்கக்கூடிய அசதியெல்லாம் மறையுங்க. எவ்வளவுதான் உங்களுக்கு வந்து பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதனால பெரிய அளவுக்கு உங்களுக்கு வந்து உடம்பு அசதி ஏற்படாது. உங்களுடைய மனதில் வந்து நீங்க மன அமைதி ஏற்படுத்தக்கூடிய வகையில நீங்க தெளிவான சிந்தனைகளை வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியங்க. சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்த்து விடுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.